ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நமக்கு பிடிச்ச மாதிரி விகாஸ் சீன்ஸ், அவங்களுடைய உரையாடல், மில்க் குடிக்கிற மாதிரியான சீன், சித்தப்பாவை கண்டுபிடிச்சி விஜயோட ஸ்மார்ட் மூவ், விஜயோட அந்த இன்ட்ரொடக்ஷன் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு கிருஷ்ணா பற்றி. அதே சமயம் கிருஷ்ணாவும் ஆஃபீஸில் ஒர்க்கு செமையாக பண்ணுறாரு போல். ஒரு சிலருக்கு இந்த எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்களேன், நான் யாரும் நிரூபிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எல்லாரும் உலகத்தில் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிருஷ்ணாவும் வந்து மூவ் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அங்கேயும் சிந்துவும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு டூ டேஸ்மே வந்து கிருஷ்ணா அண்ட் சிந்து, என்ன சொல்கிறதுனா எம்என் டூ பாயிண்ட் ஒன்னே சொல்லலாம். அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸும் ஓகே பாசிட்டிவாக தான் கொடுத்துருக்காங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு பக்கம் நமக்கு ஹாப்பியான சீன், வளைகாப்புக்கு அழைப்பிதழ் போட்டுட்டாங்க. இந்த மாதத்துக்கான ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டில் ஃபர்ஸ்ட் வரதே வளைகாப்பு அப்டேட்டாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இந்த வளைகாப்பில் பீச்சு அது மாதிரிலாம் இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க விக்கா. ஸோ அந்த மாதிரி தான் ஏதோ பேசினாங்க. இவங்க ஊரில் இருக்க ரிலேட்டிவ்ஸ்லாம் பீச்சுக்கு வரலாம், பட் ஊரில் இருக்கவங்க எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஆனால் நீங்கள் பீச்சுன்னு எங்கள் மைண்டில் ஏற்றிட்டீங்க மயிலாடு, அதையும் ஃபோட்டோ ஷூட் விக்காக்கு வைக்கணும் ஓகேவா, ப்ரெக்னென்சி டைமில். இது ரெண்டும் நீங்கள் சொல்லிட்டீங்க, நாங்களா கேட்டோம் சொல்லிட்டீங்களா, மனசில் ஒருக்கா ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா ஆயிடுச்சு தான் ஆ அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயமும் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ சுட சுட பரபரப்பாக நல்லா பாசிட்டிவாகவும் இருக்குது. ஓகே, நேற்று நான் சில கமெண்ட் செக்ஷனில் பார்த்தேன், என்னென்னா ஆறு இருபத்தஞ்சுக்கே சீரியல் ஸ்டார்ட் பண்ணுறதும் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி முடிக்கிறதும் நம்ம வீட்டில் வாட்ச் மட்டும் அஞ்சு நிமிஷம் ஓடுதா எக்ஸ்ட்ரா அப்படின்னு நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஃபீல் நீங்கள் இருக்கா, ஏன் அப்படி பண்ணுறாங்க, கரெக்டாக சிக்ஸ் தேர்ட்டி செவன் தானே போடணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த அஞ்சு நிமிஷம் மிஸ் பண்ணுறது மிஸ் பண்ணுறது தானே, அதே மாதிரி ஏழு மணிக்கு இது பண்ணுறதும் பண்ணுறது தானே, அது டிஆர்பியை பாதிக்கும் தானே அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் மட்டும் இந்த இடத்துல சொல்கிறேன். ஏன்னா அங்கே ரிசீவரில் சிக்ஸ் தேர்ட்டி டு செவன் தானே விழுகுது, அந்த புரிதலையும் இந்த இடத்துல ஏற்படுத்திக்கிறேன். அஞ்சு நிமிஷம் போகுதுங்க எங்களுக்கு. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.